கண்ணியமானவர்களே, ஹாஃபிலுக்கு அல்லாஹ் கொடுக்கிற முதலாவது கிஃப்ட் கியாமத்தில் எழுப்பி அல்லாஹ் சொல்லுவான், கூமி எழும்புங்க, இக்ராயில் குர்ஆன், இக்ராயில் குர்ஆன், குர்ஆனை ஓதுங்க. எப்படி ஓதுனீங்களோ, குர்ஆனை உலகத்தில் எப்படி ஓதுனீங்களோ, வரத்தில் கமா குன்த துரத்தில் ஃபி துன்யா, உலகத்தில் எப்படி ஓதுனீங்களோ ஓதுங்க. இப்ப இந்த ஹாஃபில்கள் கியாமத்தில் அல்லாஹ்வுடைய ஸ்தானத்தில் ஓத ஆரம்பிப்பார்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹ் என்று ஆரம்பிப்பார்கள். மலாய்க்காமார்கள் சொல்லுவார்கள், இவர்களுடைய அந்தஸ்துக்கள் உயரட்டும், வர்தகிப், இவர்களுடைய அந்தஸ்துக்கள் உயர்ந்து போகும். கண்ணியமானவர்களே, சாதாரணமான அந்தஸ்து இல்ல. சூரத்துல் பக்கரா, சூரத்து ஆல இம்ரான், சூரத்துல் நிசா, சூரா இப்படியான ஒவ்வொரு சூறாக்களை ஓதி சூரத்துல் நாஸ்ல அவங்க போய் முடிப்பாங்க. அல்லாஹ் சொல்லுவான், இதுதான் உங்களோட சுவர்க்கம் என்று சொல்லுவான். இதை அடைஞ்சு கொள்ளணும் நானும் நீங்களும். அல்லாஹ் இப்ப இந்த குர்ஆனை பாடமாக்க வச்ச இதை சுபகுல எழுப்பி அனுப்பின, சுபகுல எழும்புறது சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த தாய், இந்த ரெண்டு முத்துக்களுடைய தாயும் தந்தையும் தஹஜ்ஜத்தில் எழும்பி இவங்களை மதரசாக்கு கூட்டிட்டு வருவாங்க. இவங்க இருக்கக்கூடிய பிரதேசத்திலிருந்து இவங்களை கூட்டிட்டு வருவாங்க, திரும்ப எடுத்துட்டு போவாங்க, திரும்ப கூட்டிட்டு வருவாங்க. இதுக்கு அல்லாஹ் உலகத்துல நாங்க நினைக்கிறோம் கூலி இல்லைன்று, நிச்சயமாக கியாமத்தில் அல்லாஹ் அந்த ரெண்டு பெற்றோர்களையும் எழுப்புவான். எழுப்பி சொல்லுவான், அவங்க ரெண்டு பேர்களுக்கும் ரெண்டு ஆடைகள் அணிவிக்கப்படும். அந்த ஆடைகள் என்ன ஆடைகள் என்றால், உல்பிச வாலிதாஹு, புகாரி ஷரீஃப்ல எழுதப்படுகின்றது, உல்பிச வாலிதாஹு தாஜன் யௌமல் கியாமா, கியாமத்துடைய நாளையில ரெண்டு கிரீடங்கள் அணிவிக்கப்படும். லௌஹு கதௌஇ ஷம்ஷி, அதனுடைய வெளிச்சம் சூரியனுடைய வெளிச்சத்தை விட மிக பிரகாசமான வெளிச்சம். இதை அணிஞ்சு கொண்டு அந்த பெற்றோர்கள் இருப்பாங்க. அந்த நேரத்துல அந்த பெற்றோர்களுக்கு அந்த பெற்றோர்களை வந்து மற்ற பக்கத்து வீட்டுக்காரர்கள் கேட்பாங்க, எப்படி இந்த அந்தஸ்தை அடைஞ்சு கொண்டீங்க? அவங்க சொல்லுவாங்களாம், நான் எங்கட பிள்ளைய குர்ஆனை பாடமாக்க வச்சோம். கண்ணியமானவர்களே, இன்னும் ஒரு சந்தர்ப்பம் அல்லாஹ் தீர்ப்பு செய்து விடுவான். கியாமத்தில அல்லாஹ் தீர்ப்பு செஞ்சு நரகவாதிகள் நரகத்துக்கும் சுவர்க்கவாதிகள் சுவர்க்கத்துக்கும் என்று போகி விடுவார்கள். இப்ப அல்லாஹ் ஒரு டாக்டருக்கு, ஒரு இன்ஜினியருக்கு அல்லது வேறு துறைகள்ல படிச்சவர்களுக்கு கொடுக்காத பெருமதியான ஒரு அந்தஸ்த, ஒரு பவர்ஃபுல் அவங்களுக்கு கொடுக்கப்படும். அதனால டாக்டர் ஆக்குறது, இன்ஜினியர் ஆக்குறது தப்புன்னு சொல்ல வரல. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் கொடுப்பான். நீங்க நரகத்துக்கு அல்லாஹ் தீர்ப்பு செஞ்ச பத்து பேர்களை நீங்க சுவர்க்கத்துக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி இந்த ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் கொடுப்பான். அவர்கள் விரும்பிய பேர்களை சொல்லி அவர்கள் அழைத்தால் மலக்குமார்களை அவர்கள் சுவர்க்கத்துக்கு கொண்டு செல்வார்கள். இதுதான் ஹுஃபால் குர்ஆனுடைய பெருமதி.